பாடுவார் ராஸ்கோல் நானும் போனா போன் பார்த்தா ரொம்ப லவ் டூரிய மிதிச்சிடுவேன் போன காரியம் என்ன ஆச்சு என்ன ஆச்சா நல்லா ஆட்ட அனுப்பிச்சாயா நான் அதுக்கே மாதத்தன் காலத்துல இருந்து இருக்கேன் கூடு விட்டு கூடு பாயும் மரம் விட்டு மரம் தாவிருக்கேன் வேப்பலையால அடி வாங்கிருக்கேன் விபதியால அடி வாங்கிருக்கேன் சாட்டையால அடி இருக்கேன் இவ்வளவு அடி எனக்கு இல்லையா அந்த ஆளு அடிச்சு அடி இருக்கேன் என் கர்ப்பமே கலங்கி போச்சியா என்ன விடு பாவம் அந்த பையன் இவ்வளவு அடி வாங்கிட்டு எப்படித்தான் இருக்கானோ யோ இனிமே இந்த மாதிரி ஆள்கிட்ட என்ன அனுப்பிச்சா ஆபான் குடுத்தத விட உனக்கு டபுள் மடம் குடுப்பேன் யோ தப்பா தலை உள்ள போறேன் ரோசியரே உண்புன்னு தெரியாத ஆளு அந்த ஆளுட்ட ஒரே தொல்லையா இருக்கு அவசி எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு ஏடு போடுச்சு கொஞ்சம் விவரம் சொல்லுங்க அப்படியா இந்த கயிற இந்த ஏட்டுல போடு ஆஹ்

ஏன் सागरத்துக்கு முன்னாடியே சமாதானமா இருக்கல அல்லவா அதனால தான் சொல்ற நீ யார் யார்க்கே என்னட போட கூடாது யார் யார் அடிக்க கூடாது அடிக்க கூடாது என்னங்க ஒரே கூட்டமா இருக்கு நம்ம ஊருக்கு பூசா ஒரு சாமி வந்திருக்காரு காணாம போனதெல்லாம் ஞானசித்தியில கண்டுபிடிச்சறாராம் அப்படியா நம்ம பயம் ஒருத்தர் காணாம போயிட்டா அவறியே கேட்டு பாப்போம் கேட்டு பாருங்க ஹ ஹ வணக்கம் சாமி வணக்கம் அ வணக்கம் பத்த சாமி தங்கள் பாதங்களுக்கு கீழ் நான் அமரலாமா நீ அங்க உட்கார கூடாது இங்க உட்காரு சாமி ஊருக்கு புதுசுங்களா புதுசா இருந்தாலும் பழசுதா பழசா இருந்தாலும் ஆஹா சாமி எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் இந்த திருப்பதி பழனிக்கு எல்லாம் முடி கொடுக்கறதா வேண்டிக்கிறாங்களே அது ஏன் கேட்டீங்களா கேட்டீங்களா புரியுதா உங்களுக்கு ஏ நான் என்ன இங்கிலீஷ்ல பேசினா கன்னடத்துல பேசினா தமிழ்லதானே தானே இல்ல இது ஒரு நல்ல கேள்வி எனங்களை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு சொல்ற கேளுங்க மூக்க வெட்டினா வளராது கைய வெட்டினா வளராது காலை வெட்டினா வளரவே வளராது ஆனா முடிய வெட்டினா வளரும் அந்த தைரியத்துல தான் ஜனங்க மொட்டை அடிச்சுக்கிறாங்க அது சரி சாமி மொட்டை அடிச்சா முடி வளரும் ஆனா பல பேருக்கு மூளையே வளராம இருக்குது அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அதனால அதனாலதான் அடிக்கிறாங்க சரி அதை விடுங்க நீங்க பாருங்க ஏன் சாமி திருப்பதிக்கும் போகாம பழனிக்கும் போகாம இப்படி ஒரு டப்பா இருக்கு இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நல்ல விளையக்கூடிய நிலத்தி பக்கத்தில் ஒரு தரிசு நிலம் இல்லையா அது மாதிரிதான் இதுவும் சரி இந்த தரிசு நிலத்தை சுத்தி புல்லு முளைச்சிருக்கு இத மாடை விட்டு மேய விடுறதா அடுப்புல இருந்து கொல்லி கட்டி எடுத்து கறிக்கு விடுறதா நாயை விட்டு நக்க விடு நாய் இவனை நக்கணுங்களா இல்ல இவன் நாய் நக்கணுங்களா இல்ல நாய் தான் இவனை நக்கணும் போடா போய் நாய் எனக்கு போ ஆடாது உடுங்க சாமி நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் கல் இருக்குது நாய் கிடைக்க மாட்டேங்க நாய் கிடைக்கும் போது கல் கிடைக்க மாட்டேங்குது ஒரு ரெண்டு மூணு நாளா ஒரு பையன் நமக்கு டிமிக்கு கொடுத்துட்டே இருக்கிறான் ஆனா அவன் இந்த டிவிஷன்ல இருக்கிறான் அவன் சவுண்ட் மட்டும் என் காது கொலிக்குது அவன் கிடைக்க மாட்டேங்கிறான் அவன் உன் கையில் சிக்க மாட்டான் அவன் விதி மதியால் வென்று விட்டான் நாய் தொலைது விடுங்க ஜலதோஷமா இருக்கே அதுக்கு தான் மருந்து இருக்கா இதாங்க இதாங்க ஆனப்பொடி இத போட்டுக்கிட்டா ஜல வியாதியும் போயிடும் அப்படியா ம் நாங்க பா எல்லாருக்கும் ஞான பொடி என்ன ஞானம் பாதி வந்தது மீதியும் வரும் வரும் வரும்

நீ அடிச்ச அடியில எலும்பு தோலமா இருந்தவங்க எருமை கடா மாதிரி மாறிட்டான் இனிமே நீ அடிச்ச யானையா மாறி காட்டுக்குள்ளே ஓடிடுவான் எப்பா உன்ன நான் புண்படும்படியா அடிச்ச ஐயோ அடிக்கலப்பா அந்த கசக்கி புளியற அப்போ அடிச்ச இப்போ அனைக்க போற வா ராஜா அட இந்த ஒத்துமையை பார்க்கத்தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தான் பாருங்க நல்லா பாருங்க இவன் என் கூட பொறந்த இன்னால கொசுவா? குறக்க முடியாத தம்பி தம்பி இனிமே நான் உன்னை அடிக்கவே மாட்டேன் இது சத்தியம். ஆய்யோ அப்பா அடி பலமா புடிச்சிட்டான். அடி அடி ஓயோ கண்ணே இனிமே உன்னை அடிக்க மாட்டடா ராஜா. ஆ என்ன இனிமே நீ இங்கே இருப்பா. அப்புறம் நீนப்பா சொல்ற. இங்கே அப்புறம் என்ன அப்புறம் எদিকে பஞ்சாயத்து போக போறான்?

கையில டீ எடுத்து வந்து எழுப்புன எழுந்துச்சாடா நீ அண்ணா சத்தியத்தை மீறாதீங்க ஏய் உன் வரையில சத்தியத்தை வாபஸ் வாங்கிட்டேன்டா அடி ஓத மாதிரி அண்ணன் தம்பி ஓதவும் மாட்டான் உன்னையெல்லாம்